கோடியக்கரை அருகே இலங்கை கப்பல் மோதி ஃபைபர் படகு கடலில் மூழ்கியதால் நாகை மீனவர்கள் நடுக்கடலில் தவித்தனர். செருதூர் கிராமத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் இரு தினங்களுக்கு முன் கடலுக்கு சென்றனர். அவர்கள் கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படை கப்பல் தமிழக மீனவர்களின் ஃபைபர் படகை மோதி தள்ளியது. இந்த விபத்தில் ஃபைபர் படகு நடுக்கடலில் கவிழ்ந்தது. படகில் இருந்த அறுநூற்று அறுபது கிலோ வலை, ஜிபிஎஸ், வாக்கி டாக்கி, நான்கு செல்போன், பிடித்து வைத்திருந்த மீன்கள் என ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் முற்றிலும் கடலில் மூழ்கியது. அவ்வழியாக கரை திரும்பிய மீனவர்கள் படகை நிமிர்த்தி மீனவர்கள் நான்கு பேரையும் காப்பாற்றி கரை சேர்த்தனர்.
ஸ்லோ பண்ணாமல் அதே ஸ்பீடில் வந்து மோதிட்டாங்க. மோதினோடனே போட்டை அப்படியே பிறண்டு போய் நாங்கள் இருந்தாலும் வலையில் மாட்டிக்கிட்டு அங்கே இடுப்பில் அடிபட்டு அங்கே அடிபட்டு நாங்கள் மேலே வர்றதுக்கே தண்ணி விட்டு மேலே வர்றதுக்கே எங்களுக்கு போதும் போதும்னு மூச்சு இதாகிடுச்சு. வலையெல்லாம் மாட்டிக்கிட்டு போட்டை திருப்பவே முடியல. வலையெல்லாம் ஃபுல்லாக வெட்டி தண்ணியில் தள்ளி விட்டுட்டு இதை போட்டை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டு எல்லாம் ஆள் ஏறிட்டோம். உயிர் பிழைச்சி வந்தது நாங்கள் பெரிய விஷயமா இருக்குது. ஆளாளுக்கு அங்கங்கே இடுப்பில் அடி, சோல்டரில் அடி, ஒன்று எங்களால் செய்யவே முடியல. ஒரு ஆறரை லட்ச ரூபா மதிப்புக்கு லாஸ் ஆகிடுச்சு. வலை, ஐஸ் பாக்ஸு, வாக்கி டாக்கி, நாலு செல்லு, ஜிபிஎஸ்ஸு, எந்த பொருளும் கிடையாது.
இப்படியே தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாக்கா எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுற அளவுக்கு இருக்குது. இதுக்கு வந்துக்கிட்டு மத்திய மாநில அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேறாங்க. நாங்கள் கடலுக்கு போகிறதுக்கே எங்களுக்கு அச்சமாக இருக்குது. இது வந்து தகுந்த முறையில் ஏதாவது மாநில கவர்மெண்ட்டோ இல்லை மத்திய கவர்மெண்ட்டோ ஏதாவது நடவடிக்கை எடுத்தாக்கா நாங்கள் தொழில் பார்க்கலாம். இல்லாட்டி தொழில் பார்க்குறதே இல்லாத அளவுக்கு நாங்கள் போகிற மாதிரி இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.